இருக்கிற aanaiyaravi கடல் பார்த்தீங்கன்னு சொன்னால்
Style wake up spirits, I murder with my lyrics.
வேறொரு இடத்துல இப்படி அரிய வடிவத்தில் இப்படி நாங்கள் கொண்டாந்த தண்ணியால்.
Make you groove.
வணக்கம் மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆனையிரவு கடற்பரப்புக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிரவு ஏ நைன் ரோட்லேருந்து பாருங்கள் வாகனம் போகக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஏ நைன் ரோட்லேருந்து அருகில் பார்க்கும்போது நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புகையிரத பாதை இருக்குது, மறுபக்கம் யாழ்ப்பாணத்துக்கு போகிற பிரதான ஏ நைன் பாதை காணப்படும். இது ரெண்டுக்கும் இடையில் கடல் நீர் காணப்படுறத வழமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரெல்லாம் வற்றி போய் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாவ், எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சிவப்பு நிறத்தில் காணப்படும் இந்த திரவம் இதை சுற்றி பார்த்தீங்கன்னா வெள்ளையாக காணப்படுது. அந்த வெள்ளையாக காணப்படுறது என்னன்னு சொல்லி கிட்டையே போய் பார்க்கலாம். பாருங்கள், அதனை சுற்றி வெள்ளையாகவும் நடுவில் சிவப்பு நிறமாக காணப்படுது. இந்த வெள்ளையாக காணப்படுறது நாங்கள் தினம் தினம் சாப்பிட்ற உப்பு. உப்பு எப்படி விளைந்திருக்கிறத லைவாக பார்க்கலாம். ஸோ இதில் முள் மாதிரி எல்லாமே பளிங்காகி போய் காணப்படுறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் என்னென்னா செருப்பு இல்லாமல் இதுக்குள்ளே போக முடியாது, காலெல்லாம் குத்து கிழிச்சிரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அதில் உள்ளுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அதை பாருங்கள், வட்ட வட்டமாக இருக்குது பாருங்கள். பாடசாலை மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது கிளிநொச்சி பக்கம் இருக்கிறவங்க சும்மா நீங்கள் ரோடோரம் தான் எங்கேயும் நடக்க தேவையில்லை. இப்போ நீங்கள் பைக்குகளில் வந்தால் அங்கே நின்று உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டிட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு பிரயோசனமான ஒரு இடமாக இருக்கும். ஸோ எந்த நேரமும் இதை பார்க்க முடியாது. இது ஒரு குறுகிய காலத்துக்கு மட்டும்தான் இது இப்படி இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி ஒரு சிவப்பு நிறத்தில் காணப்படுறத. ஸோ இந்த மாதிரி கடற்பரப்பை நாங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். இலங்கையை பொறுத்தளவில் உப்பு கடல் நீரை ஆவியாக்கும் முறையில் பிரித்தெடுக்கப்படுது. ஆனால் பிரேசில் போன்ற நாடுகளில் பாறை உப்பிலிருந்து நேரடியாக உப்பு பிரித்தெடுக்கப்படுது. ஸோ இவ்வாறான பாறை உப்பை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பிசிங்கான்களும் கிடக்கு, கவனமாக பார்த்து போகணும். நாங்கள் அதில் இருக்க திர இதில் இருக்க அந்த திரவத்தை எடுத்து பார்க்கலாம். போகாமல் தெரியல, புதையுதுதான். அப்போ காலை கால் குத்துது. அப்பா காலை நாங்கள் வைக்கவே இல்லாது. ஆமாம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக கல் மாதிரி இருக்குது. காலில் பட்டால் கிழிச்சிட்டு போயிடும். நல்லா இரு இறுகி போய் தான் கிடக்கு. பாருங்க எப்படி சிவப்பாக இருக்குதுன்னு. அப்பாடா. பாருங்க உப்பு விளைஞ்சிருக்குது. இதில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இங்கே வந்து இந்த உப்பை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் நேரடியாக சாப்பிட இயலாது. இங்கே பாருங்க எப்படி படிஞ்சிருக்குது. நாங்கள் கொஞ்சம் உப்புகளை இதில் சேகரித்து கொண்டு கொண்டு போய் பார்க்கலாம். ஸோ இந்த எப்படி இருக்குதுண்டு. உப்பளத்திலிருந்து உப்பு எவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகிறது என்றதை இப்போ நான் ஒரு எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். உப்பளத்தில் சொன்னால் பெரிய பாத்தி, நடுத்தர பாத்தி, சிறிய பாத்தி என்று மூன்று பாத்திகள் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய பாத்தி. ஸோ இந்த பெரிய பாத்தியில் இருக்கிற நீர் ஏறத்தாழ மூன்று மாதம் அப்படியே அதில் தேக்கி வச்சுருப்பாங்க. அந்த நேரம் அதில் இருக்க நீரெல்லாம் ஆவியாகி போக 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 அதனுடைய செறிவு அதிகரிக்கும். செறிவு அதிகரித்த உடனே அந்த இடத்துல கல்சியம் கார்பனேற்று அப்படிங்கிற சுண்ணாம்பு அப்படியே வீழ்படிவாகிரும். பிறகு அதில் இருக்கிற எஞ்சிய திரவம் இரண்டாவது, அதாவது நடுத்தர பாத்திக்கு கொண்டு செல்லப்படும். ஸோ நாங்கள் அடுத்ததாக நடுத்தர பாத்திக்கு எப்படி போகுது, என்ன மாதிரி அது கொண்டு செல்லப்படுதுங்கிறத நாங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீர் அப்படியே அங்கே நடுத்தர பாத்திக்கு கொண்டு போன உடனே இதை வந்து மூடிடுவாங்க. ஸோ இப்போ நடுத்தர பாத்திக்கு நாங்கள் அந்த திரவத்தை கொண்டு போகிறோம். பாருங்கள், ஒரு உதாரணம் தான் உங்களுக்கு காட்டுறேன். பெரிய பாத்தியிலேருந்து இப்போ நடுத்தர பாத்திக்கு அந்த திரவம் வருது. இது வந்து செறிவு கூடிய திரவம். சாதாரண கடல் நீரிலும் பார்க்க செறிவு கூடிய திரவம் வந்து இப்போ நாங்கள் நடுத்தர பாத்திக்கு கொண்டு வரோம்.
ஓகே, இப்போ நடுத்தர பாத்திக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நடுத்தர பாத்திக்கு வந்த இந்த திரவம் ஏறத்தாழ இதுவும் ஒரு மூன்று மாத காலம் அப்படியே இதில் தேக்கி வைக்கப்பட்டிருக்கும். மூன்று மாத காலம் இதில் அப்படியே தேக்கி வைக்கப்பட்டிருக்கும் போது இதில் ஜிப்சம் என்ற ஒரு ரசாயன பொருள் வந்து இதில் வீழ்படிவாகும். ஜிப்சம்ங்கிறது என்னென்னு கேட்டால் சீமந்து கைத்தொழிற்சாலையில் பயன்படுத்துகிற ஒரு ரசாயன பொருள் தான். ஸோ இப்போ இரண்டாவது பாத்தி, அதாவது நடுத்தர பாத்திக்கு அந்த திரவம் கொண்டு வரப்பட்டது. ஓகே, இப்போ இதிலிருந்து அடுத்து என்ன நடக்கும் என்றால், இதில் ஜிப்சம்லாம் வீழ்படிவாகும் போது இதண்ட செறிவு மேலும் அதிகரிக்கும். அப்போ மேலும் அதிகரிக்கப்பட்ட இந்த செறிவு கொண்ட திரவம் அடுத்ததாக சிறிய பாத்திக்கு அனுப்பப்படும். சிறிய பாத்தி பார்த்தீங்கன்னா இதிலிருந்து இதுவும் வாய்க்கால் மூலம் முறை மூலமாகவே கொண்டு செல்லப்படும். ஸோ இப்போ சிறிய பாத்திக்கு எப்படி போகுதுங்கிறத நாங்கள் அடுத்ததாக பார்க்கலாம். பாருங்கள், இதில் நாங்கள் ஒரு வாய்க்கால் மூலமாக சிறிய பாத்திக்கு அனுப்புகிறோம். அதாவது நடுத்தர பாத்தியிலிருந்து சிறிய பாத்திக்கு அந்த திரவம் கொண்டு செல்லப்படுது. ஓகே, சிறிய பாத்தியில் பார்த்தீங்கன்னா சிறிய பாத்திக்கு அந்த திரவம் போன உடனே அங்கு ஏறத்தாழ ஆறு மாதம், மன்னிக்கவும் மூன்று மாதம் அங்கேயும் கிட்டத்தட்ட மூன்று மாதம் சிறிய பாத்தியில் நீர் அந்த தேங்கி இருக்கும் போது அங்கே உப்பு விளைய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது உண்மையிலே உப்பு விளைந்த இடம் இடம்தான் இது. ஸோ இது வந்து சரியான முறையில் செய்ததில்லை, இது ஒரு இயற்கையான முறையிலேயே உப்பு உருவாகின இடத்தை தான் வச்சு உங்களுக்கு விளங்குறதுக்காக சொல்லி காட்டுறேன் நான். ஓகே, உப்பு இவ்வாறு தான் விளைந்திருக்கும். ஸோ விளைந்த இந்த இடத்துல இந்த வரட்டி என்று சொல்லப்படுகிற உபகரணத்தை பயன்படுத்தி இந்த உப்பெல்லாம் அப்படியே குவியல் குவியலாக சேமிப்பாங்க. சேமித்த பிறகு என்ன செய்வாங்க என்றால் இந்த உப்பை உப்பளத்திலிருந்து வேறொரு இடத்துல கொண்டு போய் சேகரிப்பாங்க. ஸோ அது எப்படி கொண்டு போய் சேகரிக்கிறதுங்கிறத நான் சொல்லி காட்டுறேன். இந்த இடம் சரி வராது, இப்போ நான் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறேன். ஓகே, இந்த இடத்துல சேகரித்து காட்டுறேன். ஸோ இவ்வாறு உப்பை கொண்டு போய் என்ன செய்வாங்க என்றால் அரிய வடிவத்தில் அப்படியே சேகரிப்பாங்க. அப்படியே அரிய வடிவத்தில் சேகரித்து கொண்டு சேகரித்து ஆறு மாத காலம் அப்படியே வை, அதாவது அரிய வடிவத்தில் சேகரித்து கிடுகுகளால் மூடப்பட்டு ஆறு மாத காலம் வரை அப்படியே சேமித்தபடி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த உப்புல இருக்கிற நச்சுத்தன்மையான அல்லது தேவையற்ற கழிவு உப்புகள் இதிலிருந்து நீர்மயமாகி இல்லாமல் போயிடும். பிறகு இருக்கின்ற அந்த உப்பை எடுத்து அதுக்கு அயோடின் சேர்ப்பதன் மூலமாக என்ன செய்யப்படுது என்றால் இன்றைக்கு வர்த்தக ரீதியில் இது கைத்தொழிலாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கு. அந்த உப்பை தான் நாங்கள் வாங்கி எங்களோட தேவைக்கு பயன்படுத்துகிறோம். நாங்கள் ஒரு காலமும் என்ன செய்யக்கூடாது என்றால் இந்த வாரி இலவசமாக கிடக்கிற உப்புகள் எடுத்து பயன்படுத்திடவும் கூடாது. இது ஆரோக்கியம் இல்லை அப்படிங்கிறதையும் நான் சொல்ல விரும்புகின்றேன்.
பாருங்க, அப்படி முள்ளு முள்ளாக பளிங்காகி கிடக்கு. கிளிநொச்சியிலேருந்து ஏ நைன் வழியால் யாழ்ப்பாணம் போகிற பாதையில் ஆனையிரவுக்கு முன்னால் உமையாள்புரம் தாண்டினா பிறகு இடது பக்கம் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் பிடிச்சிடலாம். படிக்கும் மாணவர்களுக்கு பிரயோசனமான ஒரு விஷயம்தான். அடுத்து உப்பளத்துக்கு போய் நாங்கள் பெர்மிஷன் கேட்டு போ போய் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் நினச்ச நேரத்துக்கு விட மாட்டாங்க. ஸோ இது வந்து இயற்கையில் அமைஞ்சிருக்கிற இந்த இடம். ஸோ இந்த இடத்துல வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை பார்த்துட்டு போகலாம். ஆனால் ஒரு குறுகிய காலம் மட்டும் தான் இருக்கிறதுனால நீங்கள் இதை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க சும்மா ஒரு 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 அரை மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம் டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். மற்றது இந்த இடத்துக்கு வரையில் கட்டாயம் ஒரு செருப்பு ஒன்று கொண்டு வந்துருங்க. ஏட்டா இதில் நடக்க முடியாது. உப்பு பளிங்குகள்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கை கை காலில் பயங்கரமாக குத்துது. மற்றது இந்த உப்பை நேரடியாக சமையலுக்கு நாங்கள் பயன்படுத்திடக்கூடாது. அதனால் யாரும் ஆசைப்பட்டு இதை உப்பை கொண்டு போய் பயன்படுத்திடவும் பயன்படுத்திடாதீங்க. இங்கே உப்பு பளிங்குகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், எப்படி பளிங்காக இருக்குங்கிறத. ஓகே, எனக்கு தெரிஞ்ச அளவில் இந்த ஆனையிரவுக்கு முன்னால் இருக்கிற இந்த இடத்தை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். நிறைய பேர் ஆல்ரெடி இதை பார்த்துருப்பீங்க இந்த இடத்த. சிலர் இந்த இடத்துல வந்து உப்பு எடுத்துகிட்டு போகிறதையும் நான் பார்த்துருக்கிறேன். இந்த இடம் அல்லது இந்த உப்பு தொடர்பான மேலதிகமாக ஏதாவது தகவல் தெரியுமா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். எனக்கு தெரிந்த அளவில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன்.
இப்போ நாங்கள் கொண்டு வந்த தண்ணியால் நல்லா கை காலெல்லாம் கழுவிக்குவோம். கை காலெல்லாம் எரியுது.
இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பொது தகவல்களையும் உங்களுக்காக தர காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலி. செங்கடலாக மாறி இருக்கிற aanaiyaravi கடல் பார்த்தீங்கன்னு சொன்னால்.
Style like a